வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து கோபி65 அதோட மசாலா வீட்டில் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கரண்டி அரிசி மாவு, 2 கரண்டி கடலை மாவு, 3 கரண்டி வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம சேர்க்குறோம். இந்த ரேஷியோ தான் கரெக்டாக இருக்கும். கிறிஸ்பி வந்து ரொம்ப நேரத்துக்கு நல்லாயிருக்கும் இந்த ரேஷியோவில் போடும்போது. ஸோ இது மூணையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நான் வந்து 5 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன் பெரிய ஸ்பூனில். உங்களுக்கு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பு நான் கொஞ்சம் அரை ஸ்பூனாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம காலிஃப்ளவர் உப்பு போட்டு கழுவுவோம், அப்போ பார்த்து போட்டுக்கலான்னு. இது மஞ்சத்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சீக்ரெட் மசாலா பொடி வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சோம்பு பொடி வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் நீங்கள் தேவைப்பட்டால் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா, வேணும் அப்படின்னா, கடலை மாவு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்காக வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து போட்டு வச்சுக்க வேண்டியது தான். இது வந்து ஈரம் இல்லாமல் பத்திரமா வச்சுக்கிட்டோம்னா 3 மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும், ஒன்றும் ஆகாது. ஸோ இதை வந்து நம்ம சேர்த்துட்டோம். இப்போ வந்து தண்ணி வந்து வெது வெதுன்னு தண்ணீரில் வந்து உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நம்ம அந்த காலிஃப்ளவரை போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம கழுவுறோம். ஏன்னா சூடான தண்ணியில் போட்டிங்கன்னா புழு இருந்தால் வெளியே வராது. வெது வெதுன்னு தண்ணியில் போட்டிங்கன்னா தான் நம்ம இந்த மாதிரி கை பொறுக்கிற சூட்டில் தான் போடணும். 10 நிமிஷம் கழித்து அதை நீங்கள் இந்த மாதிரி எடுத்துடணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கையால் எடுக்கும்போது தான் அந்த பூச்சி அழுக்கெல்லாம் இருந்தால் அது தண்ணியிலே விட்டுரும். நம்ம அப்படியே வடிகட்டினோன்னா அதுவும் சேர்ந்து வந்துடும். அது இப்படி தான் நம்ம எடுக்கிறோம். எடுத்து ஒரு பேசினில் போட்டுட்டு நம்மளுடைய பவுடர் இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டு நம்ம தண்ணி ஊற்றுறோம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து பிசைஞ்சுக்கணும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக இருந்தால் தான் எண்ணெயை குடிக்காது. அதனால் கரெக்டாக வந்து மாவு கோட்டிங் நல்லா காலிஃப்ளவரில் ஃபுல்லாக ஆயிருக்கான்னு பார்த்துக்கணும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்ருக்கோம். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் பவுடர் போட்டு நம்ம பிசைஞ்சிருவோம். இந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து நான்வெஜ் டேஸ்ட் பிடிக்கும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நீங்கள் இதில் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் பத்தாததுக்கு தண்ணி போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் எண்ணெயை குடிக்காது, கோட்டிங் நல்லா ஃபுல்லாக இருக்கணும். நம்ம நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து காலிஃப்ளவரை ஒன்று ஒன்றா போடணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வேகும். ஸோ இந்த மாதிரி நம்ம போட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து தான் திருப்பி விடணும், அடியில் ஒட்டிக்காமல். அதுக்கப்புறம் நல்லா வெந்துடும். நம்மளுக்கு கலர் பொடி நல்லதில்லை அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம இதுக்கெல்லாம் கலர் பொடி போடுறதில்ல, மஞ்சத்தூள் மட்டும்தான் நம்ம போடுறோம். ஸோ இது கோல்டன் ப்ரௌனாக வரும். நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக எண்ணெயிலே வந்து அந்த நுர அடங்கி கொஞ்சம் சலசலன்னு சத்தம் கேட்கும். இந்த டைமில் நீங்கள் எடுத்திங்கன்னா காலிஃப்ளவர் கரெக்டாக இருக்கும். இந்த பெரிய பீஸாக நீங்கள் போடும்போது உள்ள காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ட்ரை ஃப்ரையாக வேணுன்னா காலிஃப்ளவரை குட்டி குட்டியாக போடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.